அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா vam உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சில விவசாயிகள் வந்து இந்த vam உரத்தை உரத்து கூட கலந்து பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து உரத்து கூட இந்த vam கலந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்த வேமை வந்து நம்ம உரத்து கூட கலந்து பயன்படுத்தலாமா இல்லை பயன்படுத்தக்கூடாதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேம்னா என்ன, இது எதனால் இதை உரத்து கூட கலந்து பயன்படுத்தக்கூடாது, அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம விரிவாக பார்க்கலாம். வேம்ங்கிறது வெர்சிகுலர் ஆர் பைசிகுலர் மைக்ரோரைசா. இது ஒரு இயற்கை உரங்க. அதாவது இது வந்து கெமிக்கல் இதில் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு இயற்கை உரம் தான். நமக்கு இயற்கை உரங்கள்னு சொல்லும்போதே நல்லாவே தெரியுங்க. அதாவது அசைபைரலம் இருக்குது, இல்லாட்டி பாஸ்போ பாக்டீரியா இருக்குது, இல்லாட்டி சூடோமோனஸ் இருக்குது, இல்லாட்டி டைகோடெர்மா விரிடி அப்படின்ட்டு இது போன்ற இயற்கை உரங்கள் இருக்குது. அதே மாதிரி தாங்க இந்த வேமுங்கிறதும் ஒரு இயற்கை உரம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இது ஒரு இயற்கை உரம் தான். இதில் வந்து நன்மை செய்யும் பூஞ்சானமும் உயிரோடு இருக்குங்க. இந்த பூஞ்சானத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது தான் இந்த பூஞ்சானம் என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், அது இல்லாமல் மைக்ரோநியூட்ரியன் இது போன்ற மண்ணில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது எல்லா சத்துக்குமே இந்த பயிர்களுக்கு இந்த பூஞ்சானம் தான் இழுத்து கொடுக்கும். அதாவது இந்த vam வந்து இழுத்து கொடுக்கும். அதனால தான் இந்த vam வாங்கி பயன்படுத்துங்க, அனைத்து விவசாயியும் இதை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது. இந்த vam கூட எதுக்கு நம்ம உரத்தை கலந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கும்போது நான் இப்போ சொன்னதுதாங்க. இந்த வேம்ங்கிறது ஒரு உயிர் உள்ள பூஞ்சானம். இதுக்கு வந்து உயிர் இருக்குது. இதை கொண்டு போயிட்டு நம்ம கெமிக்கல் உரத்தோட கலந்து பயன்படுத்தும் போது அது வந்து கண்டிப்பாக அது இறந்துருங்க. அதனால தான் இதை வந்து உரத்து கூட கலந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பல விவசாயிகள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ சில கம்பெனிகள்லேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது உரத்து கூட கலந்து பயன்படுத்துகிற vam வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த vam வந்து நீங்கள் உரத்து கூட கலந்து பயன்படுத்தலாம், இதனால் வேமுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது நம்ம எப்போதுமே நமக்கு நல்லாவே தெரியுங்க. நம்ம சீவிடு வாங்கினாலும் சரி, இல்லாட்டி ஹியூமிக் வாங்கினாலும் சரி, ஒரு 50 கிலோ மூட்டைலாம் எடுத்தோம்னா அப்படியே உருண்டை உருண்டையாக கருப்பு கருப்பாக இருக்குங்க. அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கும்போது வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த உருண்டை பிடிக்கிறதுக்காக வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி லிக்னைட்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை ஆட் பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி களிமண்ணை வச்சு அந்த உருண்டை பிடிச்சிருப்பாங்க. அதாவது இந்த ஹியூமிக் சீவிடு எல்லாமே அந்த உரம் வந்து அந்த உருண்டைக்குள்ளே தாங்க இருக்கும். அது மேலே பெருசாக எதுவுமே இருக்காது, எல்லாமே அந்த உருண்டைக்குள்ளே தான் இருக்கும். இந்த குருணை ஃபார்மில் வரக்கூடிய இந்த வேம்லாம் அவங்க வந்து ஓவர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வேமை சுற்றி அவங்க வந்து வெர்மி கம்போஸ்ட், அதாவது இயற்கை உரங்களோ இல்லாட்டி களிமண்ணோ இல்லாட்டி நெக்லைன்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தையோ அந்த வேமை சுற்றி ஒரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதனால் நம்ம உரத்து கூட கலந்து நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு பெருசாக எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வேம் வந்து நம்மளாட்டி கண்ணாட்டி பார்க்கவே முடியாதுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன உயிரினம். இதுக்கு வந்து உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம வெறுங்கண்ணாட்டி பார்க்க முடியாது. டெலஸ்கோப் இது மாதிரி ஏதாச்சும் வச்சு தான் நம்மளாட்டி பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த வேமை வந்து அவங்க குருணை டைப்பில் கொடுக்கும்போது மேலே ஓவர் கோட்டிங் கொடுக்குறாங்க. அதுமாதிரி பவுட்ரு டைப்பில் கொடுக்கும்போதும் அதுக்கு மேலே ஒரு ஓவர் கோட்டிங் கொடுத்து தாங்க கொடுக்குறாங்க. இதனால் நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம உரத்து கூட கலந்து வீசும்போது இந்த வேமுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்துறதே இல்லை அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்தெந்த கம்பெனியில் வருதுன்னு பார்க்கும்போது இது வந்து அதிகமாக வந்து அமெரிக்கன் கம்பெனிலேருந்து வாங்கி இங்கே விற்றுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கன் கம்பெனி பார்க்கும்போது அக்ரிநாஸ்ன்ட்டு இருக்குங்க. இந்த அக்ரிநாஸ் வந்து அமெரிக்கன் கம்பெனி. இந்த அக்ரிநாஸ் அந்த கம்பெனிலேருந்து இந்தியாவில் வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து அவங்க நேமில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்ரிநாஸ்லேருந்து யார் வாங்குறாங்கன்னு பார்க்கும்போது கோரமண்டலில் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கோரமண்டல் கம்பெனி வந்து இந்த அக்ரிநாஸ் கம்பெனியோட டைஅப் பண்ணிக்கிட்டு அமெரிக்காலேருந்து இந்த வேமை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இது இந்தியாவில் வந்து அவங்க பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேம் வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ வாங்கி பயன்படுத்தினா போதுங்க. அடுத்ததாக ஜியோ லைஃப் கம்பெனிலையும் இந்த வேம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜியோ லைஃப் கம்பெனியுமே அந்த அக்ரிநாஸ் கம்பெனிலேருந்து தாங்க வாங்கி இங்கே விற்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தனுகா கம்பெனிலையும் இந்த வேம் வருதுங்க. இவங்களுமே அந்த அக்ரிநாஸ் கம்பெனிலேருந்து தான் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தனுகா கம்பெனியில் வரக்கூடிய வேமோட நேம் என்னென்னு பார்க்கும்போது மைக்கோர்னு வருங்க. இதுவுமே ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ என்ற அளவில் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சொன்ன இந்த வேம் எல்லாமே நம்ம உரத்து கூட கலந்து நம்ம பயன்படுத்தலாங்க. இதனால் வேமுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது. எனக்கு பர்சனலாக என்ன தோணுதுன்னு பார்க்கும்போது இந்த வேம் நம்ம வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்துறது தாங்க ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதாவது தொழு உரத்துலேயோ இல்லாட்டி இயற்கை உரங்கள் ஏதாவது ஹியூமிக், சீவீடு இது போன்ற இயற்கை உரங்களே கலந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம கெமிக்கல் உரத்தில் கலந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அது அதோடய வேலையை சரியாக செய்யுது அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியல. ஆனால் வாங்கி பயன்படுத்துகிற விவசாயிகள் எல்லாருமே நல்லா தான் இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் உரத்தை கூட கலந்து பயன்படுத்துகிறதுக்கும் தனியாக அந்த வேம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறதுக்கும் ரிசல்ட் வந்து ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து கண்டிப்பாக தெரியுங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. நம்ம நெல் இப்போ தான் நடவு நட்டுருக்கோம்னா ஒரு 3 நாளுக்குள்ளேயே நம்ம ஜிங்க் சல்பேட்டு ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ இல்லாட்டி 10 கிலோ வச்சு நம்ம போட்டுருவோம். அது போட்டதுலேருந்து நம்ம நடவு நட்டதுலேருந்து ஒரு 5வது நாளுக்கு மேலே தான் நம்ம வந்து வேம் வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம 5வது நாளே வேம் பயன்படுத்தும் போது அந்த வேம் போயிட்டு அந்த வேர்களில், அதாவது அந்த நெல் பயிர் இல்லாட்டி எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அதோட வேரில் போயிட்டு அது செட் ஆகுறதுக்கு குறைஞ்சது 7 to 10 நாள் தாங்க ஆகும். அதாவது அந்த 7 to 10 நாள்லேயே அந்த வேம் போயிட்டு அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த வேர் ஃபுல்லாகவே செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே எந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணாலுமோ இல்லை கீழே வந்து உரங்கள் நம்ம ஏதாச்சும் கொடுத்தாலுமோ அந்த வேமுக்கு எந்த விதமான பெருசாக எந்த விதமான பாதிப்பு ஏற்படும். ஆனால் பெருசான பாதிப்பு ஏற்படாது.
நம்ம தனியாக பயன்படுத்துறது தாங்க ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்ன இந்த கம்பெனிகளில் மட்டும்தான் உரத்தை கூட கலந்து பயன்படுத்தக்கூடிய வேம் வந்துக்கிட்டு இருக்குது. மற்ற எல்லா கம்பெனியில் வரக்கூடிய வேம்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து தனியாக தான் வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்க. அதாவது உரத்து கூட கலந்து பயன்படுத்தாதீங்க, தனியாக பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்களும் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ சொன்ன அந்த கம்பெனி வேம் வந்து அனைத்து விதமான கடைக்காரர்களும் வாங்கி வச்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கடைக்காரர்களும் ஒவ்வொரு கம்பெனிலேருந்து வேம் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம தெரியாமல் போயிட்டு அந்த வேமும் கொரோனா டைப்பில் தான் இருக்குது அப்படின்ட்டு அதை உரத்து கூட நம்ம கலந்து பயன்படுத்தினா அதாட்டி ரிசல்ட் இல்லாமல் கூட போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாங்க, நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்திக்கலாம். நம்ம தனியாக பயன்படுத்தும் போது ரிசல்ட் வைஸ் கண்டிப்பாக நல்லாயிருக்குங்க. ஏன்னா நம்ம வேம்பு நம்ம பயன்படுத்துகிறோம்னா அது நம்ம போடும்போது எந்த அளவுக்கு அதோட எஃபெக்ட் இருக்கோ அது பாட்டுக்கு அது பெருகிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம உரம்லாம் போட்டு அது உரத்தாட்டி அது ஒரு 20 to 25% loss ஆனால் கூட, அதாவது நம்ம வேம் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 to 7 நாளுக்கு அப்புறம் நம்ம உரம் கொடுக்கும்போது அதாட்டி வேம் லாஸ் ஆனால் கூட அப்பயும் அது பெருகிட்டே இருக்குங்க. ஏன்னா அது ஒரு உயிர் உள்ள பூஞ்சானினம், அது வந்து தொடர்ந்து அது மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம ஒரு டைம் பயன்படுத்திட்டாலுமே அந்த வேம் வந்து மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த பருவத்துக்கு அந்த வேம் வந்து மண்ணில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வேம் தனியாகவும் உரத்தை தனியாகவும் பயன்படுத்திக்கிறது தாங்க என்னையை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம பயன்படுத்தும் போது தான் நமக்கு விளைச்சலுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலேயும் முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தெளிவாக இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். நம்ம வயலில் இப்போ நம்ம வேம் பயன்படுத்தியிருக்கோம்னா நம்ம நோய் மருந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் போன வீடியோவில் கூட சொன்னேன். அதாவது நெல் பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வேம் பயன்படுத்தினது ஒரு 5 நாளைக்கு மேலே நம்ம பயன்படுத்தினா எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாதீங்க. நம்ம இன்றைக்கி தான் வேம் பயன்படுத்தியிருக்கோம், அன்றைக்கே போய்ட்டு நம்ம மருந்து அடித்தோன்னா வேமோட அந்த இழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு உயிர் உள்ள பூஞ்சானம். நம்ம நோய் மருந்துன்னு நம்ம அடிக்கும்போது நம்ம வயலில் இருக்கக்கூடிய பூஞ்சானம் எதுவாக இருந்தாலும் அது அழிச்சிரும். அதாவது அது நன்மை செய்கிற உயிரினமாக இருந்தாலும் இல்லை தீமை செய்கிற உயிரினமாக அதை அப்படியே பிரித்து பார்க்க தெரியாதுங்க. அந்த நோய் மருந்து வந்து என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது அனைத்து விதமான பூஞ்சானமே அழிச்சிரும். அதனால தான் வேம் பயன்படுத்தினது ஒரு 5 to 7 நாள் வரைக்குமே மேலே ஸ்ப்ரேயிங் கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மணலில் கலந்து, அதாவது நெல் வயலில் வந்து அழுகல் அடி கருகல்லாம் வருதுன்ட்டு மணலில் வந்து நோய் மருந்து கலந்து விசிறுவாங்க. கண்டிப்பாக இதை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் மேலே ஸ்ப்ரேயிங் கொடுத்தா கூட வேமோட இழப்புங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதுவே வந்து நீங்கள் மணலில் கலந்து விசிறீங்கன்னா நீங்கள் போட்ட வேம் வந்து சுத்தமாக வேலையே செய்யாதுங்க. அதனால் வேம் போட்டதுக்கப்புறம் இந்த மணலில் கலந்து நோய் மருந்தெல்லாம் வீசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மேலே ஸ்ப்ரேயிங் கொடுங்க. அதனால் வேமுக்கு பெருசாக எந்த விதமான ஒரு பாதிப்புமே வராது. வேமுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரோட வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதிகமாக தூர் வெடிக்கிறதுக்குலாம் அந்த வேம் தாங்க முக்கியமான ஒரு பங்காற்றுது.
நான் போன வீடியோவில் கூட நான் தெளிவாக சொன்னேங்க, இந்த வேம்ங்கிறது எந்த ஒரு சத்துமே பயிர்களுக்கு கொடுக்காது. அதாவது நம்ம யூரியா டிஏபி பொட்டாஸ்லாம் கொடுக்குற மாதிரி இந்த வேமில் வந்து எந்த ஒரு சத்துமே கிடையாது. இந்த வேம் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை தான் உறிஞ்சி கொடுக்குது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு என்ன ரீசன் பார்க்கும்போது இன்னும் சில விவசாயிகள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த வேமில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அதை வந்து கொஞ்சம் தனியாக சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்ட்டு. இந்த வேமில் வந்து எந்த ஒரு சத்துமே கிடையாதுங்க. இது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி தான் கொடுக்குது. நமக்கு இதுதாங்க இந்த இன்றைய காலகட்டத்துக்கு இதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. நம்ம ரொம்ப காஸ்ட்லியாக தான் இப்போ உரங்கள்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு உரமுமே ரேட் வைஸ் வந்து ரொம்ப கம்மியாக வரதில்லை, எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி வரக்கூடிய உரங்கள் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு நம்ம 2 மூட்டை 3 மூட்டை நம்ம பொட்டாசு இல்லாட்டி டிஏபி இல்லாட்டி யூரியா நம்ம எது கொடுத்தாலுமே அது பயிர் எடுத்துக்கூடிய அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. மீதி அதிகபட்சம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது ஒன்று ஆவியாகுது, அது இல்லாட்டி வந்து நீரில் அடிச்சுட்டு போயிடுது. நம்ம வயல்லாம் பக்கத்து வயலில் இல்லாட்டி ஆற்றுலேயே அடிச்சுட்டு போயிடுது, இல்லாட்டி மண்ணிலேயே கடந்து பயிர் எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அது தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அனைத்து விதமான சத்துக்களுமே இருக்குது, ஆனால் பயிராட்டி ஆனால் எடுத்துக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த வேம் வந்து என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது நம்ம மண்ணில் வந்து பயிர்களாட்டி எடுக்க முடியாத சத்துக்கள்லாம் நிறையா இருக்குல்லங்க, அந்த சத்துக்களை வந்து உறிஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதனால் நமக்கு உர செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கும். பயிர் வந்து சீக்கிரமாக வந்து வளர்ச்சி, சீக்கிரமாக காய்கள்லாம் முதிர்ச்சி அடைகிறது, இது எல்லாமே சீக்கிரமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு பயிருக்கும் நம்ம உரம் கொடுக்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த உரத்தை எடுத்து கொடுக்குற ஒரு உயிரினத்தை கொடுக்குறது ரொம்ப முக்கியங்க. அதனால் இந்த வேம் வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க, அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் வந்து வேம்னா என்ன, அதை நம்ம எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், எந்தெந்த கம்பெனியில் வரக்கூடிய வேமை நம்ம உரத்து கூட வாங்கி பயன்படுத்தலாம், இதெல்லாம் பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.